வணக்கம் குழந்தைகளா, இன்று நாம் தமிழ் வகுப்பில் பார்க்க இருக்கும் பகுதி இரண்டாம் வகுப்பில் ஆத்திசூடி என்ற பகுதியை இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். முதல் ஆத்திசூடி. ஒரு குளத்தில் நிறைய மீன்கள் இருந்தன. மீன் குஞ்சு ஒன்று அதன் அம்மாவுடன் இரை தேடச் சென்றது. அப்போது பெரிய புழு ஒன்றை கண்டது. ஆஹா, நல்ல உணவு கிடைத்து விட்டது, அம்மா நான் அதை பிடிக்கட்டுமா என்று அம்மாவை கேட்டது மீன் குஞ்சு. சற்று பொறு செல்லமே, இது போன்ற புழுவை நான் இந்த குளத்தில் இதுவரை கண்டதில்லை, அருகே சென்று பார்ப்போம் வா என்று கூறியது அம்மா மீன். புழுவின் அருகில் சென்று பார்த்தன. அந்த புழு எதிலோ மாட்டிக்கொண்டிருக்கிறது அம்மா என்றது மீன் குஞ்சு. ஆமாம், இதுதான் தூண்டில், இதை கவனிக்காமல் பிடித்திருந்தால் நாம் இதில் மாட்டியிருப்போம் என்றது அம்மா மீன். இனி உங்களைப் போலவே நானும் கவனமாயிருப்பேன் அம்மா என்றது மீன் குஞ்சு. புரிந்து கொண்ட மீன் குஞ்சுக்கு அம்மாவிடம் இருந்து முத்தம் ஒன்று பரிசாக கிடைத்தது. அந்த சின்ன மீன் என்ன பண்ணியிருக்கும், கொஞ்சம் தப்பி இருந்தால் அந்த தூண்டில் இருந்த புழுவை பிடிக்க போய் அதுவும் மாட்டியிருக்கும். அது அம்மா சொல்கிற பேச்சு கேட்டு பொறுமையாக இருந்ததுனால அது அந்த ஆபத்துலேருந்து தப்பிச்சிருச்சு. அதே போல் நாமளும் எப்பொழுதும் பெரியவங்களுடைய பேச்சை கேட்டு நடந்துக்கிட்டோம்னா நாமளும் வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம். இப்போ நாம் இதை என்ன ஆத்திசூடின்னு பார்க்கலாமா? பெரியாரை துணைகொள். என்றைக்கும் நாம் பெரியவங்களை துணை கொண்டு எந்த செயலை செஞ்சாலும் நிச்சயமாக நமக்கு அதில் வெற்றி தான் கிடைக்கும். ரெண்டாவது ஆத்திசூடி பார்க்கலாமா? ரகு சொல்கிறான், மாமா ஒரு செய்தி சொன்னார் அக்கா. அக்கா கேட்குறாங்க, என்ன சொன்னார்? அதுக்கு ரகு சொல்கிறான், நம் இருவரையும் வேலைக்கு கூப்பிட்டார். அக்கா, வேலைக்கா? ஆமாம், நம்மால் செய்யக்கூடிய எளிமையான வேலைதான் என்று கூறினார். அக்கா, அப்படியா? சாப்பிடும் தின்பண்டங்களும் கொடுப்பார்களாம். சாப்பாடும் தின்பண்டங்களும் கொடுப்பார்களாம். ஓ. ரகு, பணமும் தருவார்களாம். அவருக்கு என்னக்கா பதில் சொல்வது? அக்கா சொல்றா, இப்பொழுது படிக்கிற வயது அல்லவா, உங்கள் பிள்ளைகளைப் போலவே நாங்களும் படிக்கிறோம் என்று மாமாவிடம் போய் சொல்லுன்னு அவங்க அக்கா சொல்கிறா. அதுக்கு ரகு சொல்கிறான், சரியாய் சொன்னாயக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவன் போகிறான். இது என்ன ஆத்திசூடி தெரியுமா? இளமையில் கள். இவங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகள் இல்லையா? ஸ்கூலுக்கு போகிற வயசில் நம்ம என்ன பண்ணணும்? அந்தந்த வயசில் நம்ம அதை எதையும் செய்யணும். இந்த வயசில் நம்ம படிக்கிற வயசு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய படிப்பில் மட்டுமே நம்மளுடைய கவனம் இருக்கணும். நாம் வேலைக்கு போனால் பணம் கிடைக்கும், அங்கே சாப்பாடு கிடைக்கும், தின்பண்டங்கள் கிடைக்கும் நம்ம பார்த்தோம்னா பிற்காலத்தில் நம்முடைய வாழ்க்கையே ரொம்ப சிரமப்படுற மாதிரி ஆயிடும். அதனால் படிக்கிற வயசில் நாம் ஒழுங்காக படிக்கணும் அப்படின்றது இந்த ஆத்திசூடி நம்மளுக்கு உணர்த்துது. அடுத்தது பாருங்கள், அடுத்த ஆத்திசூடி, கேள்வி எழுந்தது வழி பிறந்தது. மனிதர்களால் பறவையை போல் பறக்க முடியாதா? ஒரு பையன் யோசிக்கிறான், நாமளும் இந்த பறவைகளை போல நம்மளை மாதிரி மனுஷங்க யாருமே பறக்க முடியாதான் அப்படின்னு யோசிக்கிறான். அப்படி யோசித்ததுனால தான் இன்றைக்கி நாம் விமானத்தில் பறக்கிறோம். அப்படி பார்த்தா ரைட் சகோதரர்கள் தான் என்ன பண்ணாங்க, விமானத்தை கண்டுபிடிச்சாங்க. அதன் மூலமாக மனிதர்களாகிய நாமும் பறக்கிறோம். அடுத்தது பாருங்க, பெண்கள் நாங்கள் படிக்கக்கூடாதா அப்படின்னு ஒருத்தவங்க யோசிச்சாங்க. இன்னைக்கு நாம் எப்படி இருக்கிறோங்க? ஆண்கள் பெண்கள் என்ற எந்த வித்தியாசமும் இல்லாமல் படிப்பில் இருந்து எல்லா துறைகள் வரைக்குமே நாம் பெண்கள் சிறந்து விளங்குறாங்க. எந்த துறையிலுமே பெண்கள் இல்லாத துறை அப்படின்றது கிடையாது. எல்லா துறைகள்லையுமே பெண்களும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல படிப்பறிவு அவங்களுக்கு வந்துருச்சு. அடுத்தது பாருங்க, என்னை போன்றவர்கள் விளையாட முடியாதா? ஒரு ஹேண்டிகேப்டு மாற்றுத்திறனாளி ஒருத்தர் வந்து நானும் மற்ற பிள்ளைகளை போல் விளையாட முடியாதா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கும் ஒரு போட்டி வைக்கிறாங்க, அதிலே பங்கேற்கலாம் அவங்க. அடுத்தது, தொலைவில் இருப்பவர்களிடம் பேச முடியாதா? ஒரு பாட்டி ஒரு ரொம்ப தூரமாக ஒரு ஊரில் இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய குழந்தைகள் பேரன் பேத்தி எல்லாரும் வேறு ஊரில் இருக்காங்க. அவங்ககிட்டலாம் நம்மளால் பேச முடியாதான்னு அவங்க ஏங்குறாங்க. அது அப்படி ஏங்கினாங்காட்டி தான் நமக்கு இப்போ என்ன இருக்குது, ஃபோன். எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் நம்மளால் தொடர்பு கொண்டு பேச முடியுது. அடுத்தது பாருங்க, இப்படியே சுமந்து செல்வதை தவிர வேறு வழி இல்லையா? கையில் இப்படி சுமந்துட்டு போகிறத தவிர வேறு வழியே இல்லையான்னு யோசிச்சாங்க. அந்த யோசனைக்கு பதிலாக என்ன கிடைச்சது? சக்கரம் வச்ச சூட்கேஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. கேள்வி முயல். நம்ம கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டாதான் நம்மளுடைய அறிவு வளரும் அப்படின்றது இந்த ஆத்திசூடி நமக்கு சொல்லுது. அடுத்த ஆத்திசூடி பாருங்க. இரண்டு சிறுவர்கள் பள்ளிக்கு போகிறாங்க. அவங்க என்ன உரையாடல் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு பையன் வரான். போகலாமா அப்படின்னு அவன் ஸ்கூலுக்கு கிளம்பி காலையில் அவன் ஃப்ரெண்டை கூப்பிட்றதுக்காக வரான். போகலாமான்னு கேட்குறான். அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், அம்மா நேரமாகி விட்டது, சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சாப்பாடு கூட சாப்பிடாம ஓடி வந்துடுறான்.
அதுக்கு இன்னொரு பையன் சொல்கிறான், வகை வகையான கற்களை எடுத்து வந்தாயா, ஆசிரியர் சொல்லியிருந்தாரே. அவங்க ஆசிரியர் அதுக்கு முந்தின நாள் பள்ளியில் என்ன சொல்லியிருக்காங்க, கற்களுடைய வகைகள் உனக்கு என்னெல்லாம் வகை வகையாக கல் கிடைக்குதோ அதையெல்லாம் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் எடுத்திருக்கியான்னு கேட்குறான். காலையில் செய்ய நினைத்தேன், ஆனால் நேரம் இல்லை. அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், காலையில் தான் நான் செய்யணும்னு நினச்சேன், ஆனால் எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்கிறான். அதுக்கு இன்னொரு பையன் சொல்கிறான், இங்கே பார்த்தியா அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட இருக்க கல்லெல்லாம் எடுத்து காமிச்சான். நான் சேகரித்து விட்டேன் அப்படின்றான். இரவே முடித்து விட்டாயா அப்படின்னு இன்னொருத்தன் கேட்குறான். காலையில் தான் சேகரித்தேன் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். கல்லெல்லாம் சேகரித்து வைத்தான் இல்லையா, அவன் சொல்கிறான். அதுக்கு இன்னும் சொல்கிறான், காலையில் எப்படி பள்ளிக்கு கிளம்பவே நேரம் போதவில்லையே அப்படின்னு அந்த கல்லெல்லாம் சேகரிக்காத பையன் சொல்லிட்டு இருக்கான். நான் விடியற்காலையில் எழுந்து விடுவேன், அதனால் நிறைய நேரம் கிடைத்தது. காலை நேரம் எவ்வளவு அழகு தெரியுமா அப்படின்னு அவன் சொல்கிறான். நான் என்ன பண்ணுவேன், அதனால் தினமும் காலையில் நேரமாக எழுந்திரிச்சுவேன். நேரமாக எழுந்திரிச்சா நிறைய நேரம் கிடைக்கும். அப்போ காலையில் என்னுடைய வேலைகள்லாம் முடிப்பேன். ஆனால் காலை பொழுது எவ்வளவு அழகாக இருக்கும் தெரியுமா? அழகாக பறவைகளுடைய சத்தம், பனிமூட்டமான வானம் பார்க்கவே அழகாக இருக்கும். நல்ல இயற்கை காட்சிகள், பூக்கள் மலர்ந்திருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதெல்லாம் பார்க்குறப்பவே நல்லா இருக்கும்னு சொல்லி அவன் வந்து இயற்கை காட்சியை பற்றி சொல்கிறான். அப்போ அதுக்கே அவனோட ஃப்ரெண்டு சொல்கிறான், ஓ இனி நானும் விடியற்காலையில் எழ முயற்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இது என்ன ஆத்திசூடி? வைகறை துயில் எழு. நம்ம காலையில் எந்திரிச்சு எந்த செயலை செஞ்சாலும் அது நல்லா இருக்கும். இப்போ நம்ம வீட்டிலலாம் சொல்லுவாங்க இல்லையா, காலையில் நேரமாக எந்திரிச்சு படி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க? காலையில் நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். நைட்டு 8 மணி நேரம் 9 மணி நேரம் தூங்குறோம் இல்லையா? தூங்கி எந்திரிக்கையில் நம்மளுடைய மைண்ட் எப்படி இருக்கும்? நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம மைண்டுக்குள்ளே எதுவும் இருக்காது, வெளியே எந்த சத்தமும் இருக்காது. அந்த டைமில் நம்ம படித்தோம்னா நம்மளுடைய மனதில் போய் நல்லா பதியும். அது போல தான் எந்த வேலையை நம்ம காலையில் நேரமாக செஞ்சாலும் அது நமக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். அடுத்தது வித்தை விரும்பு. ஒரு நாடகம் நடக்குது. அந்த நாடகத்தில் நடனம் ஆடுறாங்க, ஓவியம் இருக்குது, பின்னாடியெல்லாம் சிலம்பாட்டம் ஆடுறாங்க, கம்பு வீசுகிறாங்க, நாடகம் போடுறாங்க, பாடல் பாடுறாங்க. இந்த மாதிரி நிறைய நடக்குது ஒரு நாடகத்தில். குழந்தைகள்லாம் அந்த நாடகத்தை பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சுட்டு வெளியே வரையில் அவங்களுக்குள்ள நடக்கிற உரையாடல் தான் இது. அருமையான நாடகம். ஒரு பொண்ணு சொல்கிறா, இது நல்லா அருமையாக இருந்தது இந்த நாடகம் அப்படின்னு. இன்னும் 3 பேர் சொல்கிறாங்க, இன்னும் 3 பேர் சொல்கிறாங்க, நடிப்பு போன்றே தெரியவில்லை, அவ்வளோ ஒரு நேச்சுரலாக இருந்திருக்குது அந்த நடிப்பு. அடுத்து இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, எவ்வளவு வேகமாக சிலம்பம் சுற்றினார்கள். அடுத்தது பேசுகிறாங்க, அவர்கள் நடனம் ஆடும் பொழுது எனக்கும் ஆடத் தோன்றியது. அவ்வளவு மற்றவங்களை ஈர்க்கிற மாதிரி அப்படி ஒரு நடனம் ஆடியிருக்காங்க அவங்க. அந்த அக்கா பாடிய பாடல் இன்னும் என் காதில் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அதுக்கு இன்னொரு பையன் சொல்கிறான், என்னை மிகவும் கவர்ந்தது அந்த திரையில் வரைந்திருந்த ஓவியங்கள் தான். அதுக்கு இன்னும் சொல்கிறாங்க, நமக்கு பிடித்தவற்றை நாமும் கற்றுக்கொள்வோமா. ஒரு நாடகத்தில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, சிலம்பம், நடனம், பாடல், ஓவியம், நடிப்பு திறமை, இவ்வளவு திறமைகள் இருக்குது. இதில் நமக்கு பிடிச்சதை நாமளும் தேர்ந்தெடுத்து அதில் நாம் சிறந்து விளங்கணும். பல வித்தைகளை நாம் கற்றுக்கணும். எவ்வளவோ இருக்குது. நம்ம கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் நம்மளுடைய கைப்பிடி மண் அளவு தான். நமக்கு தெரியாத விஷயங்கள் இந்த உலக அளவுக்கு இருக்குது. நாம் அதில் கொஞ்சம் வித்தைகளாவது நாமளும் கற்றுக்கிட்டு அதில் சிறந்து நம்ம விளங்கணும். அதுதான் வித்தை விரும்பு என்ற ஆத்திசூடி நமக்கு சொல்லுது. இப்போ இந்த ஆத்திசூடி பகுதியில் நமக்கு தமிழ் சொல் அறிந்து பயன்படுத்துவோம். நம்ம தினமும் அன்றாட வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள்கள், அதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம நிறைய ஆங்கில வார்த்தைகள் தான் பயன்படுத்துகிறோம். அந்த பொருள்களுக்குரிய தமிழ் பெயர்களை நாம் இதில் படிக்க போகிறோம். நம்ம ப்ரஷ் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு தமிழ் என்னது? பல் துலக்கி. ஷாக்ஸுக்கு காலுறை. அடுத்தது டை, கழுத்துப்பட்டி. அடுத்தது பேப்பர், வெள்ளை தாள். அடுத்தது பெல், அழைப்பு மணி. அடுத்தது பாருங்க, கப்பு, குவளை. யூனிஃபார்முக்கு சீருடை. பட்டன், பொத்தான். பேட், மட்டை. பல்புக்கு லைட் இருக்குல்லையா, அதுக்கு மின் விளக்கு. பெட், மெத்தை. பீரோ, நிலைப்பேழை. கம்ப்யூட்டர், கணினி. அந்த நம்ம சிஸ்டம்லலாம் உட்காருவோம் இல்லையோ சேரு, அதுக்கு சுழல் நாற்காலி. அடுத்தது டிவி, தொலைக்காட்சி.
அடுத்தது பாருங்கள், நம்ம மால் இதுக்கெல்லாம் போகையில் நம்ம ஸ்டெப்ஸ், நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு அடுத்த மாடிக்கு போகையில் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு நகரும் படிக்கட்டு. ஃப்ளோருக்கெலாம் போகையில் யூஸ் பண்ணுறதுக்கு என்னது? நகரும் படிக்கட்டு. அடுத்தது சோப்பு, வழலை கட்டி. லேப்டாப், மடிக்கணினி. ஹேண்ட்பேக், தோள் பை. ஃபோன், தொலைபேசி. ஃபோனுன்றது நம்ம வீட்டில் லேண்ட்லைன்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதுக்கு வந்து தொலைபேசி. நாம் செல்ஃபோன் நம்ம கையில் வச்சுருப்போம் இல்லையா, மொபைலில், அதுக்கு வந்து கைபேசின்றது. இதெல்லாம் நம்ம வந்து தினமும் அன்றாட வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான். இதுக்கு நிறைய நம்ம ஆங்கில வார்த்தைகள் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அது சொல்லையில் டிவி, ப்ரெஷ், சாக்ஸ், டை இந்த மாதிரி நிறைய நாம் ஆங்கில வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம். அதற்கு உரிய தமிழ் சொற்களை பார்த்தோம். நாமளும் தினமும் இது போல் இதையெல்லாம் பயன்படுத்தல நம்மளும் தமிழ் வார்த்தைகளை சொல்லி சொல்லி நம்ம பழக்கப்படுத்திக்கலாம். சரி, இந்த பகுதியில் வரக்கூடிய பயிற்சி பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், உரிய தொடரை படத்துடன் பொறுத்துக. இளமயில்கள். இளமயில்கள்னா இதில் எந்த பிக்சர் வரும் அது கூட நீங்கள் மேட்ச் பண்ணணும். வைகை துயில்கள்னால் அதுக்கு எந்த பிக்சர், அதையும் நீங்கள் மேட்ச் பண்ணி காட்டணும். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் குழந்தைகளாம். அடுத்த வகுப்பில் வேறொரு பகுதியை காணலாம். நன்றி.